வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தீயணைப்பு ஆணைய தலைவராக சங்கர் ஜிவால் அவர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பெசன்ட் நகர் மாதா கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தேர்தல் ஆணையம் பதில் தர உத்தரவிடப்பட்டுள்ளது. GST சீர்திருத்தத்தின் போது மாநிலங்களின் வருவாய் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னை வருகை தர உள்ளார். இதனையடுத்து குடியரசுத் தலைவர் வருகையொட்டி தமிழக ஆளுநர் மாளிகை, விமான நிலையம், நந்தம்பாக்கம் ஆகிய பகுதிகள் சிவப்பு மண்டலமாக சென்னை பெருநகர காவல்துறை அறிவித்துள்ளது. இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாவது முறையாக அதிகரித்துள்ளது. ஒரு சவரனுக்கு 1040 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 76,280 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,535 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 131 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் 2021ஆம் ஆண்டு நடந்த 859 SI தேர்வை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் தேர்விற்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வருகின்ற 1ஆம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி நிறுவனமான ஏர்பஸ் H125 ரக ஹெலிகாப்டரின் பிரதான உடல் பகுதியை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்தை மகேந்திரா ஏர்ஹோஸ்டஸ் நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்குவதற்கான முன்னோட்ட கணக்கெடுப்பு வருகின்ற அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நடைபெறும் என்று ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் வருகின்ற செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்ய முதலில் தேர்வு செய்வது தமிழ்நாட்டைத்தான் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சீனாவில் வருகின்ற 31ஆம் தேதி நடைபெற உள்ள மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார். ஜம்முவில் 38 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நாளில் 380 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற மூன்றாம் கட்டமாக விண்ணப்பம் செய்திட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி அமலுக்கு வந்துள்ள நிலையில் மாற்று ஏற்பாடாக 40 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய இந்தியா முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழாவையொட்டி பக்தர்கள் கடலில் குளிக்க 10 நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழையின் காரணமாக ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை ஜம்முவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக நாளை முதல் வருகின்ற 17ஆம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. பஞ்சாபில் ஏற்பட்ட வெள்ள சீற்றம் காரணமாக பள்ளியில் சிக்கி தவித்த 400 மாணவர்கள், 40 ஊழியர்கள் மீட்கப்பட்டனர். திருவிக நகர் பகுதியில் 28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை பார்வையிட்டார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். சத்தீஸ்கரில் 30 நக்சலைட்டுகள் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். வரி விதிப்பு விவகாரத்தில் அமெரிக்காவிற்கு இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 7 IAS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தலைமை செயலர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கடல்வள பாதுகாப்பை உறுதி செய்ய சென்னையை மையமாக வைத்து கடல்சார் உயரடுக்கு படையை உருவாக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற குரூப் 1 முதல்நிலை தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான காலாண்டு தேர்வு செப்டம்பர் மாதம் நடைபெறும் என்றும் இதற்கான தேர்வுகால அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் மறுசீரமைப்பு மற்றும் கடன் வழங்கும் காலத்தை வருகின்ற 2030ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நீட்டித்து ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இந்திய ஜவுளித்துறைக்கு உதவியாக பருத்தி மீதான இறக்குமதி வரி விலக்கை டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீட்டித்து ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் போட்டியை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடத்த ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. AI தொழில்நுட்பத்தால் இளம் தொழிலாளர்களின் வேலைவாய்ப்புகள் 13% குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் 50% வரியால் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற 7ஆம் தேதி இரண்டாம் கட்ட பயணம் வந்தவாசியில் தொடங்கப்பட உள்ளதாக அன்புமணி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிஷா பானு அவர்களை கேரளா உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து உச்சநீதிமன்றம் பரிந்துரை செய்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகங்களில் உள்ள பொறியியல் படிப்புகளில் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு பாடம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற 11ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை மூன்றாம் கட்டமாக சட்டமன்ற தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு இந்தியாவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு என்று முன்னாள் ஒன்றிய அமைச்சர் சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் திருவான்மியூர், உத்தண்டி உட்பட மேற்கண்ட இந்த 6 கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது.
IPL கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக CSK வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் அறிவித்துள்ளார். ஆழ்வார்பேட்டை முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் வைகோ அவர்கள் திடீர் சந்திப்பு மேற்கொண்டுள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான ஆசிரியர் தகுதி தேர்விற்கான தாள் 1 மற்றும் 2 ஆகிய இரண்டு இலவச பாட புத்தக தொகுப்பினை ஆட்சி தமிழ் IAS academy வெளியிட்டுள்ளது. சென்னையில் 3 நாட் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் ட்ரோன் பயிற்சி வருகின்ற செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் இந்தியாவிற்கு 2 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் கல்லூரி பாதையின் பெயரை ஜெயசங்கர் சாலை என்று மாற்றம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு முதலீட்டை ஈர்க்கும் நோக்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 30ஆம் தேதி ஜெர்மனி செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 2100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவான்மியூர் உத்தண்டி வரை 4 வழித்தட உயர்மட்ட சாலை அமைப்பதற்கு தமிழக அரசு டெண்டர் கோரியது. பணி நியமன ஆணையை பெற்ற 15 நேரடி நியமன துணை ஆட்சியர்களுக்கு அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முகூர்த்த தினத்தை முன்னிட்டு வருகின்ற 28 மற்றும் 29 ஆகிய 2 நாட்களுக்கு கூடுதல்கள் டோக்கன் வழங்க சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் விமான நிலையத்திற்காக ராமநாதபுரம் மற்றும் கீழக்கரை தாலுகாக்களில் 5 இடங்களை தமிழக அரசு அடையாளம் கண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீர்வழி போக்குவரத்து துறையில் 10 லட்சம் கோடி வரை முதலீடுகளை ஈர்க்க கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு மும்பையில் வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.